சென்னையில் அற்புத விடுதலை கூடுகை. பாவம், சாபம், வியாதி, வறுமை, அசுத்த ஆவி, பயம், அடிமைத்தனம் என்பவற்றிலிருந்து நீங்கள் விடுதலையாக முடியும். நடைபெறும் நாள் பெப்ரவரி எட்டாம் திகதி. நேரம் காலை ஒன்பது மணி மற்றும் மாலை ஆறு மணி. பெப்ரவரி ஒன்பதாம் திகதி நேரம் காலை எட்டு மணி மற்றும் மாலை ஆறு மணிக்கும் இக்கூடுகைகள் நடைபெறும். தேவ செய்தியாளர் போதகர் டேவிட் லிவிசன், ஜோய் லைஃப் திருச்சபை, இலங்கை.
சில பேரை நீங்க நம்பியும் கெட்டு போனீங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, உங்க நம்பிக்கை தன்மேல் மாத்திரம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் உங்கள் நம்பிக்கையை திசை திருப்பியிருக்கார்.
இடம் ஆசீர்வாத வாழ்வு எழுப்புதலின் சபை, எழுபதின் கீழ் மூன்று, பாரதியார் தெரு, சீனிவாச நகர், பாடி, சென்னை. மேலதிக விவரங்களுக்கு ஒன்பது ஒன்பது நாலு ஒன்று மூன்று நாலு ஒன்று ஐந்து ஐந்து ரெண்டு என்ற எண்ணிற்கும் ஒன்பது ஒன்பது நாலு ஒன்று மூன்று நாலு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று என்ற எண்ணிற்கும் தொடர்பு கொள்ள முடியும். நன்றி. அனைவரையும் அன்புடன் இக்கூடுகைக்கு அழைக்கிறோம்.